ராம் கிரிட்டிக் நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவை சேர்ந்த மாநில நிர்வாகி எம்எஸ்ஆ அவர்கள் ஒரு பெண்ணை கற்பழித்து போக்சோவில் கைதாயிருக்கிறார். இதை தொடர்ந்து அண்ணாமலை எங்கேயோ ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டார். அண்ணாமலை பொதுவெளியிலே இதை பற்றி பேச தயாராக இல்லை. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓடி ஒளிந்த அண்ணாமலை போக்சோவில் கைதாகும் பாஜக பிரமுகர், இதுதான் என்னுடைய டைட்டில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாஜக தொடர்ந்து தொடர்ந்து இங்கே மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க பாஜகவை சார்ந்தவர்கள் அதிகமாக பாலியல் வழக்குகளில் சிக்கிறாங்க. இது ஒரு தரவு சொல்லுது. அதிகப்படியாக அவங்க தான் அதிகமாக கைதும் ஆகிறாங்க. நம்மளுக்கே நிறைய தெரியும், நாமளே எத்தனையோ பார்த்துருக்கோம். நீங்கள் வந்து பில்கிஸ் பானுவை தொடங்கி இப்போ ரீசெண்டாக வந்து மல்யுத்த வீராங்கனைகள் கூட வந்து பாலியல் சீண்டலுக்கு உட்பட்டு அவங்க வந்து போராட்டத்தை அறிவித்து தெருவில் இறங்கியெல்லாம் போராடினாங்க. இதுக்கிடையில் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் இது மாதிரி ஒரு சம்பவம் இப்போ மதுரையில் நடந்திருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துக்கு கொந்தளிச்சாங்க பாஜகக்காரங்க, அதிமுக, அடாடாடா எல்லாம். பனையூர் பண்ணையார் தொடங்கி ஆளுநர் சந்திச்சு மனுவெல்லாம் கொடுத்தாப்படி யார் விஜய். இன்னைக்கு மதுரையில் நடந்த இந்த அவலத்துக்கு யாரும் வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்? எல்லாம் எம்சியிலும் குவிக் பேஸ்ட் போட்டு வாய் பூரா ஒட்டிக்கிட்டாங்க, வாய் திறக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்படி மதுரையில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த எம்எஸ்ஆ இந்த பேர் மயிருக்கு ஒன்றும் குறைச்சிடல. இந்த நாய்ங்க வந்து வித்தியாசமாக இந்த மாதிரி பெரிய புடுங்கி மாதிரி பேர் வச்சுக்கிறது வழக்கம்தான். ஹரிகர ராஜா சர்மா அப்படிங்கிற ஒரு எச்சக்கலை, அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு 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 பைத்தியக்காரன், அரசியல் கோமாளி, இவனுங்க எல்லாம் அந்த பேரே பெரிய புடுங்கி மாதிரி வச்சுப்பாங்க. அந்த புடுங்கியில் இந்த புடுங்கியும் ஒருத்தன் மதுரையில் எம்எஸ்ஆ அப்படின்னு பாஜகவுடைய பொருளாதார பிரிவை சேர்ந்த நிர்வாகி, மாநில நிர்வாகி. அவன் ஒரு பொம்பளை கிட்ட நான் வந்து உன்னுடைய கடனெல்லாம் அடைச்சிடுறேன், நீ என் கூட படு அப்படின்னு முதல்ல அந்த பொம் பொம்பளை தான் பிடிக்கிறான். அதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய அம்மாவை அவங்கள பிடிச்சிட்டு அவங்களோட உல்லாசத்தை அனுபவிச்சுட்டு அவங்கள கடைசி வரைக்கும் ஏமாற்றி போடுறான். கடைசியாக என்ன சொல்கிறான், உன்னுடைய பொண்ணை கூட்டிகிட்டு வா, அவளை கூட்டிகிட்டு வந்து விட்டின்னா உன் பிரச்சனையை தீர்த்து விட்றேன் அப்படின்னு சொல்லி பெத்த தாயவே வந்து மகளை கூட்டி கொடுக்க சொல்லியிருக்கிறான். அந்த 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 பரதேசி தாயலிங்க. இவனுங்க வந்து என்ன ஜென்மத்தில் வைக்கிறது? இல்லை தாயையும் குழந்தையையும், அதாவது தனக்கு பிறந்த பெண்ணையும் தாயையும் புணரலாம் அப்படின்னு சொல்லி சீமான் சொன்னான்ல இப்போ பக்கமாக பெரியார் சொன்னதாக சொல்லி, பெரியார் சொன்னதில்லை. இந்த இதிகாசங்கள் புராணங்கள் இந்த பாப்பா நாய்ங்கெல்லாம் எழுதி வச்சானுங்க பார்த்தீங்களா? அப்போ அதில் எழுதியிருக்குது. அதாவது தன் குடும்பத்தில் வாரிசு இல்லைன்னா அடுத்தவங்ககிட்ட போய் பெற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை, சொந்த அப்பங்கிட்டயே படுத்து பிள்ளையை பெற்றுக்கலாம் அப்படின்னு இதிகாசத்துலேயும் புராணத்துலையும் எழுதியிருக்குது. அதைத்தான் மேற்கோள் காட்டி இந்த மாதிரி தற்குறியான வேலைகள்லாம் அவங்க செய்கிறானுங்க, இப்படியும் இருக்கிறானுங்க, இப்படியும் வாழ்ந்தானுங்க அப்படிங்கிறத தெளிவுபடுத்த தான் நம்மளுக்கு வந்து பெரியார் எழுதினார். அதை கொண்டு போய் எது எதையோடு இணைச்சி பெரியாரை பற்றி நீ வந்து ரொம்ப அவதூறாக பேசிகிட்டு இருக்கிறான் அந்த பரதேசி பையன் சீமான், பிச்சைக்கார பையன் சீமான். ஈரோட்டில் அவனை செருப்படி நிச்சயம், அதை விட்டுருங்க. அந்த புராண இதிகாசங்களை பாஜக பின்பற்றுகிறது. அம்மா கிட்ட போனான், அம்மாட்ட போனாவே மக வந்து மகளாகுதா, ஆனால் இவன் மகக்கிட்டையும் போகிறான். என்னடா இது நடக்குது? இப்போ அந்த அம்மாவை தன்னுடைய தன்னுடைய குழந்தைய கூட்டிகிட்டு வர சொல்லி இவனோட படுக்குகிற படுக்கைக்கு அனுப்பிடுறான் அந்த அம்மா. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, பல வாட்டி பல ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறேன், அதை வாங்கி கொடுக்குறேன், இது வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி ஆசை வார்த்தையை கூறி இவன் எங்கெங்கே போகிறான்னு அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஹோட்டலில் ரூம் போட்டு பதினஞ்சு வயசு பொண்ணை சீக்கி சீரழிச்சிருக்கிறானுங்க இந்த தாயலி பசங்க. நாம் என்ன கேட்குறோன்னா, அண்ணாமலை எங்கே போனார்? தமிழிசை சவுந்தரராஜன் எங்கே போனாங்க? எம் இந்த எச்ச ராஜா எங்கே போனான்? இவங்கெல்லாம் எங்கே போனானுங்க? நான் வந்து பெண்களுக்காக போராடுறேன், பெண்கள் வந்து எனக்கு நாட்டின் கண்கள் அப்படின்லாம் போராடுறது, பாரத் மாதாக்கி அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த பாரத் மாதாக்கி, அந்த பாரத் மாதாவையே இவனுங்க வந்து படுப்பானுங்க, அந்த பாரத மாதாவையே கெடுப்பானுங்க, அவங்களையே சிக்கி சீரழிப்பானுங்க. பில்கிஸ் பானு இவங்களுக்கு வந்து பாரத மாதாவா தெரியல. சரி, பில்கிஸ் பானு இஸ்லாமியர், ஒரு வயசு பெண், அந்துக்கு பிறந்த குழந்தை ரெண்டு வயசு குழந்தை, அதை நீ வந்து கல்லில் காலை பிடிச்சி கல்லில் மண்டையை அடித்து உடச்சிங்க. என்னடா ஜென்மங்கடா நீங்கள்லாம். அவனுங்களை வந்து பாஜகவே விடுதலை செய்யுது. பார்ப்பனர்கள் அவர்கள் வந்து எந்த ஒரு தவறும் செய்யாத, என்னடா பார்ப்பனா பிறந்தா எந்த வேலை தப்பும் செய்ய மாட்டானா, இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிருக்கிறான், தவறு ஏதும் செய்யவில்லைன்னு விடுவிக்குது. இதையெல்லாம் தட்டி கேட்க துப்பு இல்லை, திராணி இல்லை, ஒரு ஆண்மை இல்லை. இந்த அண்ணாமலை எங்கே போய் ஒளிஞ்சுக்கிட்ட? அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துக்கு வந்து சவுக்கடி அடித்து கோமாளித்தனமாக வந்து கண்டனத்தை கொண்டு வந்த. சரி, இன்னைக்கு உன் சொந்த கட்சிக்காரனே இவ்வளோ பெரிய பாலியல் குற்றத்தை செஞ்சுருக்கிறான், இதை தட்டி கேட்க உனக்கு துப்பு இல்லை. பாருங்க, நீங்கள் வேணால் பாருங்கள், எழுதி தரேன் நான் வேணால் பாருங்கள். இந்த நாய் அண்ணாமலை இதை பற்றி பேசவே மாட்டான், கடைசி வரைக்கும் நீங்கள் இதை பற்றி பேச கூட மாட்டோம். இல்லைன்னா இது வந்து அவதூறு, தொடர்ந்து எங்கள் மேலே அவதூறு போடுறாங்க, அப்படி வந்து எங்கள் எங்கள் பாஜக தலைவர்கள் அந்த மாதிரி நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு பொய் பித்தலாட்டம் பேசுவோம் அண்ணாமலை. இதுதான் நடக்கும், நீங்கள் வேணால் பாருங்கள், எழுதி கொடுக்குறேன்.
எல்லாம் ஆசிபா, அந்த பொண்ணு ஆசிபாவை கொண்டு போய் கோயிலுக்குள்ளே வச்சு, ஒரு இஸ்லாமிய பெண் என்பதனாலேயே அந்த பொண்ணை கோயிலுக்குள்ளே வச்சு அந்த பொண்ணை வந்து மயக்க மாத்திரையை கொடுத்து தூக்க மாத்திரையை கொடுத்து நாலு பேர் அஞ்சு பேர் கூட்டு பாலியல் பண்ணி அந்த பொண்ணை வந்து கொன்னுட்டாங்க. அதுவும் அந்த பொண்ணு வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் ஆசிபாவுடைய அந்த குழந்தை, எட்டு வயசு குழந்தை, அதனுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, வயிற்றுல வந்து சாப்பாடே இல்லை, அந்த வயிற்றுக்குள்ளே விந்து இருந்ததாம். வயிற்றுல எப்படா விந்து போச்சு? அசிங்க பிடிச்ச தாயலி. எதை யார் எப்படி அம்மா தங்கச்சி யாருமே இவங்களுக்கு இல்லை, பெண்ணுன்னு இருந்தால் போக வேண்டியதுதான். அவ்வளோ ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியல்வாதிக யாருன்னா அந்த பாஜக தான். உள்ளே போனாவே அந்த அசிங்கத்தை வந்து இவனுங்க தின்னுறானுங்களோ, எல்லாரும் அப்படித்தான் இருக்கிறாங்களே. தொடர்ந்து நிறைய இந்த பாலியல் குற்றங்கள் அதிகமாக யார் செஞ்சதுன்னு கணக்கு எடுத்துக்கிட்டா கடந்த பத்தாண்டுகள் பாஜக தான் ரொம்ப அதிகம். அது ஒரு கணக்கெடுப்பே எடுத்து போட்டிருக்கிறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்திற்கு சவுக்கடியில் அடிச்சுக்கிட்டீங்க, ரைட்டா? இப்போ எதிர்கட்சி ஆளுங்கட்சி அது வந்து தவறு செஞ்சிச்சு. ஆளுங்கட்சியில் வந்து அவன் நிறைய ஃபோட்டோ எடுத்திருக்கிறான், நிறைய பேருடைய அமைச்சர்களோட ஃபோட்டோ எடுத்துருக்கிறான், அமைச்சர்கள் கூட இருந்த ஃபோட்டோலாம் போட்டிருக்கிறான். அதனால் நீங்கள் வந்து அவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணீங்க. ஆனால் எந்த வேலையும் செய்யாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, எல்லாம் அவனை செஞ்சு கையை காலை உடச்சியெல்லாம் உட்கார வச்சுருந்தாங்க. நீதி கிடைக்கல நீதி கிடைக்கலன்னு அது ஒரு பெரிய போராட்டமாக கொண்டு போனீங்க. சரி, ரைட்டு. இந்த இந்த மதுரை சம்பவத்தை யார் கையில் எடுப்பாங்க? யார் வந்து பாஜகவில் இது தட்டு கேட்பாங்க? உங்கள் சொந்த கட்சி உங்கள் சொந்த கட்சி ஆளுங்கிறதுனால நீங்கள் வந்து அண்ணாமலை தூக்கு போட்டுப்பீங்களா? என் கட்சிக்காரனுங்களுக்கு இதே பொழப்பா போச்சு, நான் வந்து என்னால் வந்து இவனுங்களை வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியல, எல்லாம் காம வெறி பிடிச்சிட்டு திரிறானுங்க, எங்கே பார்த்தாலும் பொம்பளைன்னு இருந்தால் பின்னாடியே மோந்து பாட்டுட்டே திரியிறானுங்க நாய் மாதிரி, எனக்கு இவனை வச்சுக்கிட்டு என்னால் கட்சியே நடத்த முடியல, இவங்க கட்சியில் நான் இருக்கிறதுக்கு தூக்கு மாட்டிட்டு முச்சந்தில் சாகலாம் அப்படிங்கிற முடிவுக்கு அண்ணாமலை போவீங்களா? அண்ணாமலை தற்கொலை போராட்டம் அப்படின்னு தற்கொலைக்கு முயற்சி பண்ணுற மாதிரி ஒரு நாடகம் அடியாசம் ஒரு போராட்டம் போடுங்களே பார்க்கணும். வாயை திறந்தே பேச மாட்டான் அந்த நாய். இந்த மதுரை POCSO வழக்கு எப்படி வெளியே வருது அப்படின்னா, ஒரு அம்மாவும் அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த அம்மாக்காரி என்ன பண்ணுறா, தொழில் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி கடனை வாங்கி பண்ணி நஷ்டம் அடைஞ்சிடுறான். கடைசியாக இவளுக்கு வாழ வழி இல்லாமல் போய் பாஜகக்காரன் காலில் விழுவுறா. அவன் வந்து இவன் பாலியலுக்கு யூஸ் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறமா அவன் மூலியமாகவே அவனுடைய மகளையும் உள்ளே இருக்கிறாங்க, மகளையும் வந்து உல்லாசம் அனுபவிக்கிறாங்க. அந்த பொண்ணை வந்து சீரழிக்கிறாங்க. நான் வந்து உனக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறேன்னு புதுசு புதுசு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது, நகை வாங்கி கொடுக்குறது, அந்த பொண்ணை அங்கேயும் இங்கேயும் கொண்டு போய் ஐஸ்கிரீம் அது இதுன்னு ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்லி ஆசை வார்த்தைகளை கூறி கூறி அந்த பொண்ணை வந்து போகிற இடமெல்லாம் இவன் எங்கெங்கே போகிறானோ அரசியலுக்காக அங்கெல்லாம் போய் ரூம் போட்டு இந்த பொண்ணை கொண்டு போய் அங்கே வந்து நல்லா அனுபவிச்சுட்டு இருந்திருக்கிறான். இது தெரிஞ்சு போச்சு. யாருக்கு? தகப்பனுக்கு தெரிஞ்சு போச்சு. ஒரு நாள் வந்து ரெண்டு பேரும் பார்க்கையில் குழந்தைய பார்க்க அப்பா வந்திருக்கிறாரு. பார்க்கும்போது குழந்தையோட ஃபோனில் ரொம்ப ஆபாசமான வீடியோக்கள், ஆபாசமான குரல் பதிவுகள்லாம் வந்திருக்குது. ஆபாசமான டே செக்ஸு டார்ச்சர், அது வந்து படிக்கவே முடியல அப்படிங்கிறார் அவர். அதை படித்து பார்த்துட்டு தான் என்னம்மா இது, என்ன நடக்குது அப்படின்னு அவருக்கு அதட்டி கேட்கும்போது தான் அந்த பொண்ணு உண்மையை சொல்லுது. அப்பா, என்னை அம்மா அந்த மாதிரிலாம் கொண்டு போய் என்னை இந்த மாதிரிலாம் பண்ணி என்னை வந்து சித்திரவதை பண்ணுறாங்க, என்னால் என்ன பண்ணுறதுன்னே தெரியலன்னு அப்பங்கிட்ட அந்த பொண்ணு அழுவுதான். அதுக்கப்புறமா தான் அந்த பெண்ணை தனியாக கூட்டிகிட்டு வந்து ம அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கூட்டிகிட்டு போய் மதுரையில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த இந்த எச்சக்கல நாய் எம்எஸ்ஆ அவன் மேலே வழக்கு போடப்பட்டு இன்றைக்கி வந்து தூக்கி உள்ளே போட்டாங்க. அதுவும் இதுக்கு முன்னாடியே இந்த வழக்கு போடுறாங்க, இவனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வழக்கு போட்ட உடனே இவன் நீதிமன்றத்துக்கு போகிறான். என் மேலே சும்மாவே வழக்கு போடுறாங்க, என் மேலே முகாந்திரமே இல்லை அப்படின்னு போடுறான். அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் இருந்த ஆதாரங்களை எல்லாம் கொண்டு போய் பாருங்கள், இந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு இந்த வேலையை செஞ்சுருக்குது, பாதிக்கப்பட்ட பட்ட பெண் பக்கம் இந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு நின்றுருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு இவனுடைய இவன் வந்து இந்த செக்ஸ் டார்ச்சர் பண்ணுறது, ஆபாச வீடியோக்கள் அனுப்புனது, இது எல்லாம் கொண்டு போய் நீதிமன்றத்தில் உடனே கொண்டு போய் நீதிமன்றத்தில் காட்டுறாங்க. அங்கே சாட்சிகளை காட்டின வேண்டி தான் முகாந்திரம் இருக்கிறது, அதனால் நீங்கள் கைது செய்து நடவடிக்கை எடுங்கள்னு நீதிமன்றத்தை வந்து உத்தரவின் பேரில் அதுக்கப்புறமா தான் பாஜக நிர்வாகி எம்எஸ்ஆவை கைது பண்ணுறாங்க. உடனே பாஜக மீது வீண் கைது, எல்லாத்தையும் கைது பண்ணுறாங்க. எதுக்கு கைது பண்ணாங்கன்னு சொல்ல மாட்டானுங்க, மொத்தமாக எல்லாரையும் கைது செய்கிறார்கள் பாஜக நிர்வாகிகள், இந்த அரசு அடக்கி ஒடுக்குகிறது அப்படின்னு ஆரம்பிச்சுக்குவாங்க. இது இதுதான் நடந்தது. இதுக்கு அப்புறமா நடந்தது தான் இப்போ நம்ம பார்க்குறது. எம்எஸ்ஆவை கைது பண்ணிட்டாங்க. இதெல்லாம் அண்ணாமலை என்னன்னா இதில் அவனுடைய சொந்த கட்சியாட்சியே அண்ணாமலை அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துக்கு சவுக்கால் அடிச்சுக்கிட்டாரு. சொந்த கட்சி, சொந்த கட்சி பிரமுகர் இப்படி ஒரு பாலியல், அதுவும் POCSO, பதினெட்டு வயசு கூட அல்ல, அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு, பதினஞ்சு வயசு பொண்ணு, குழந்தை. அவங்க அம்மா கிட்டையும் மகக்கிட்டையும் எவ்வளோ பெரிய காம கொடூரன், இப்படி ஒரு காம கொடூரனை பாஜக கட்சியில் இருக்கக்கூடாது அப்படின்னாச்சும் அவன் சொல்லுவானா? கட்சியை விட்டாச்சும் அவனை வெளியெடுப்பானா? அனுப்பவே மாட்டாங்க. நீங்கள் வேணால் பாருங்க, அவன் கடைசி வரைக்கும் அவன் கட்சியிலே தான் இருப்பான், கட்சி விட்டு வெளியே அனுப்ப மாட்டாங்க. ஆளுகின்ற ஒன்றிய அரசாங்கம் இந்த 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 காம கொடூரனுக்கு, இந்த POCSO கைதிக்கு சப்போர்ட் பண்ணும், இவனை எப்படி வெளியே கொண்டு வரலான்னு பார்க்கும். இதுதான் செய்யும்.
வட மாநிலங்கள் இதுதான் நடக்குது. தைரியமாக தாராளமாக கொஞ்சம் கூட வந்து அச்சப்படாமல் போய் ஒரு பொண்ணை தொடுறான் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு பின்பலம் இருக்கணும். நம்ம அரசாங்கத்தோட சட்டத்திட்டம் தெரியாதவன் எவனும் அதை தொட தொடமாட்டான். எல்லாம் தெரிஞ்சுதான். நம்மளை தொட்டால் நம்மளை அரசாங்கம் தூக்கி போக்சோவில் போடும், நம்ம உள்ளே போயிட்டால் நம்மளை யாரும் வெளியெடுக்க மாட்டாங்க, சொந்த கட்சியிலேருந்து நம்ம கட்சி விட்டு விலக்கிடுவாங்க அப்படிங்கிற பயம் அந்த கட்சியில் இருக்கிற தொண்டனுக்கு இருந்தால் அந்த தொண்டன் கட்சிக்காகவும் தான் நேர்மையாக இருக்கணும்னு ஒரு பயம் இருக்கும். பாஜக அப்படி இல்லை. நீ போய் ஒரு தலித்து பெண்ணையோ சிறுபான்மையின பெண்ணையோ நீ சீரழிச்சிட்ட அப்படின்னா நீ வழக்கில் நீ போய் சிக்கிட்டினாலும் பாஜக உனக்காக போராடும், உனக்காக கொடி பிடிச்சி ஜெய் மாதாக்கி ஜெய் பாரத் மாதாக்கின்னு போராட்டம் நடத்தும், ஜெய் ஸ்ரீராம்னு போராட்டம் நடத்தும், உன்னுடைய வழக்கை பாஜகவே எடுத்து நடத்தும், சொந்த செலவில் உன்னை வெளியே கொண்டு வர்ற வேலையை பாஜகவே செய்யும். இவன் வெளியே வந்து என்ன பண்ணுவான்? மறுபடியும் இன்னொரு சிறுபான்மை பெண்ணோ இல்லை அது ஒரு தலித்து பெண்ணையோ வழியில் ரோட்டில் நடந்து போகிற பெண்களை பிடிச்சி சிக்கி சீரழித்து அவளை மாதிரி கற்பழிப்பான். இதுதான் நடக்குது வட மாநிலங்களில். அது அப்படியே இங்கே வந்து தமிழ்நாட்டில் பாஜக டெவலப் டெவலப் டெவலப்புங்கிறாங்க. பாஜக எவ்வளோக்கு எவ்வளோ டெவலப் ஆகுதோ இந்த மாதிரி குற்றங்கள், இந்த மாதிரி POCSO சட்ட குற்றங்கள் நிறைய இனிமேல் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். பெண்களுக்கு பாதுகாப்பு தமிழ்நாட்டில் இல்லை, சுத்தமாக இல்லை. அரசு தானே நீங்கள் குற்றம் சொல்கிறீங்கன்னா கிடையாது. அரசு இங்கே இருக்கிற தமிழர்கள் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கிற இங்கே இருக்கிற தமிழ் மக்கள் எல்லோரும் பாஜகவை விரட்டி அடிக்க வேண்டும். அப்படி அடிக்கலை, நீங்களே ஒரு சிலர் பேர் இந்த ரவுடியாக இருக்கிறவன், தெல்லவாரியாக இருக்கிறவன், முடிச்ச விக்கா இருக்கிறவன், புள்ள பிடிக்கிறவன், பெண்களை கற்பழிக்கிறவன், இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் பாஜகவில் கூப்பிட்டு கூப்பிட்டு கூவி கூவி வாங்க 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 எல்லாம் இங்கே குற்றவாளிகளுக்காகவே தான் அந்த கட்சி அப்படின்னு கூவி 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 அண்ணாமலை எல்லாத்தையும் கட்சிக்குள்ளே ரப்பிட்டான். அப்போது ஒட்டுமொத்த பாஜகவில் இருக்கிற எல்லாருமே ஒரு ஒன்றிய அரசாங்கத்தின் போர்வையில் எல்லாம் இருக்கிற அவனுடைய வழக்கு ஒவ்வொருத்த மேலேயும் ஏழு வழக்கு எட்டு வழக்கு இருக்குது. சாதாரண வழக்கு, கொலை வழக்கு, கற்பழிப்பு வழக்கு, ஆட்கடத்தல் வழக்குன்னு ஏகப்பட்ட வழக்குகள் அவன் மேலே இருக்குது. இவனுக்கு மேலெல்லாம் வந்து தமிழக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காதது ஏன்? ஏன் தொடர்ந்து இந்த வழக்குகள் எல்லாம் தள்ளி போகுது? இது எல்லாம் கொஞ்சம் துரிதப்படுத்தி இவனுக்கு மேலே இருக்கிற வழக்குகள் எல்லாம் விசாரணை வச்சு எவ்வளோ ரவுடி பசங்க இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் கைது பண்ணி தூக்கி உள்ளே போட்டால் பாஜக வாச விட்டு. இது தமிழ்நாடு அரசாங்கம் ஏன் செய்ய மாட்டேங்குது? அதனால தான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை. அதுக்கு காரணம் தமிழக அரசாங்கம் பாஜக கட்சியில் இருக்கிற ரவுடி பசங்களை கைது பண்ணாமல் அப்படியே மேம்போக்கா விட்டுருக்கிறது தான் காரணம். அதுக்கு அரசாங்கமும் பொறுப்பேற்க வேண்டும். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.